அனைவருக்கும் விஜயலட்சுமி அன்பான வணக்கம். அனைவரையும் மைண்ட் பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ச்சியை கேட்கலாமா நண்பர்களே?
சித்திர மண்டபம்.
உறையூர் தெற்கு ராஜவீதியில் சித்திர மண்டபம் அந்த காலத்தில் தென்னாடெங்கும் புகழ் பெற்றிருந்தது. காஞ்சியில் இருக்கக்கூடிய மகேந்திர சக்கரவர்த்தியினுடைய பெயர் பெற்ற சித்திர மண்டபம் கூட
உறையூர் சித்திர மண்டபத்திற்கு ஈடாகாது என்று கூறுவார்கள் பொதுமக்கள். அவ்வளவு அழகான சிறப்பான ஓவியங்கள் நிறைந்த சித்திர மண்டபம் உறையூர் சித்திர மண்டபம். மகாராஜாவும் விக்ரமனும் சித்திர மண்டபம் வந்து சேரும் பொழுது பொன்னனும் வந்து சேர்ந்துடுறான்.
மகாராஜாவை பார்க்க முடியுமோ முடியாதோன்னு ஒரு சந்தேகத்திலேயே பொண்ணு வரோம்.
மகாராஜா கிட்ட போருக்கு கூட்டு போக சொன்னால் என்ன சொல்ல போறாரோன்னு யோசனை பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கான் அவன். அப்போ மலமை அப்போ சித்திர மண்டபத்துக்கு வந்த மகாராஜாவும் விக்ரமனும், பொண்ணா நீ எங்கே வந்த இங்கே அப்படின்னு கேட்கும்போது பொண்ணு அமைதியாக இருக்கான். அவனோட அமைதியை பார்த்துட்டு அவன் எதுக்கு வந்திருப்பான்ட்டு யூகிச்சுக்கிறாரு மகாராஜா.
மகாராஜாவும் குதிரை மேலேருந்து கீழே இறங்குறாரு. இளவரசர் விக்ரமனும் லாபகமாக குதிரை மேலேருந்து குதிக்கிறாரு. பொண்ணா, இந்த தீவர்த்தியை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு மகாராஜா. தாங்கிட்ட தீவர்த்தியை வாங்க சொல்கிறாரு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே பொண்ணை போகிறாரு. நம்மளை திரும்பி போக சொல்லலையே மகாராஜான்ற ஒரு திருப்தி இருந்தது. மகாராஜாவும் இளவரசரும் முன்னால் போகிறாங்க. பொன்னன் தீவட்டியை தூக்கிட்டு சித்திர மண்டபத்துக்குள்ளார போகிறாங்க. அந்த சித்திர மண்டபத்துக்குள்ளார முதல் முதலாக
பிரவேசிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற ரெண்டு கண்ணு போதாதுங்க.
2000 கண்ணு இருந்தால் இந்த சித்திரங்களை கொஞ்சம் அப்படி பார்த்து திருப்தி அடையலாம் அப்படின்னு தோணும். அந்த விஸ்தாரமான மண்டபத்தில் விசாலமான சுவர்களில் விதவிதமான வர்ணங்களில் பல வகை சித்திரங்கள் தீட்டப்பட்டிருந்தன. அந்த மண்டபத்தை தாங்கிய சிற்ப வேலைப்பாடுகள் உள்ள தூண்களிலும் சித்திரங்கள் காணப்பட்டன. மேல் விமானத்தில் உட்புறங்களிலும் சித்திரங்கள் அலங்கரித்தன. ஒரு சுவரில் ததீசி முனிவரிடம் இந்திரன் வஜ்ராயுதத்தை பெறுவது, இந்திரன் பிரத்திகாசுரனை சம்ஹாரம் செய்வது, பிறகு இந்திரலோகம் வருவது, தேவர்களும் தேவமாதர்களும் இந்திரனை எதிர்கொண்டு வரவேற்பது, இந்திரனுடைய சபையில் தேவமாதர்கள் நடனம் புரிவது முதலிய அழகான சித்திரங்கள் சித்தரித்திருந்தது. இன்னொரு பக்கத்தில் திருப்பாற்கடலில் மந்திரகிரியை மத்தாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் நின்று கடையும் பிரம்மாண்டமான காட்சியை சித்தரித்திருந்தது. அடுத்தாற்போல் பரமசிவனுடைய தவத்தை கலைப்பதற்கு காமதேவன் மலர்கடையை தொடுப்பது முதல் குமரப்பெருமான் ஜனனம் வரையிலும் உள்ள காட்சிகள் காணப்பட்டன. இந்த உருவங்கள் எல்லாம் கேவலம் உயிரற்ற சித்திரங்களாக தோன்றவில்லை. கால், கை, முகம் இவற்றை சரியான அளவை எடுத்து சாமுத்திரிகா லட்சணத்தின்படி எழுதப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் அந்த உருவங்களின் ஒவ்வொரு அவயவத்திலும் காணப்பட்ட தெளிவும் முகத்தில் பொலிந்த பாவமும் தத்ரூபமும் அந்த தேவர்களின் முன்னால் நாம் நிற்கின்றோம் என்ற மயக்கத்தை உண்டாக்கியது. மாசம் மொத்தலையும் 3 நாள் மட்டும் திறந்து பொதுமக்கள் பார்க்குற மாதிரி வச்சிருப்பாங்க. மற்ற நாள்லாம் அது மூடியே வச்சிருப்பாங்க. 2-3 கட்டு தாண்டி கடைசியாக ஒரு பூட்டின கதவு இருக்கக்கூடிய ஒரு வாசப்படி கிட்ட வந்து மகாராஜா நிற்கிறார். மகாராஜா இது வரைக்கும் வந்து அந்த வாசப்படி கிட்ட வராரு. இது உள்ள என்னதான் இருக்குமோ அப்படின்னு பொண்ணா நினச்சிருக்கான். ஆனால் யாருமே இது வரைக்கும் பார்த்ததில்ல. மகாராஜா அந்த கதவை எப்பவுமே திறக்கக்கூடாது அப்படின்னு கட்டளையிட்டிருக்கறனால யாருமே பார்த்தது கிடையாது. இப்போ அந்த கதவு கிட்ட வந்து நின்று தான் கையில் இருந்த சாவியால் பூட்டை திறக்க தொடங்கின பொன்னனுக்கு ஆவல் அளவு கடந்து போயிடுச்சு. இது உள்ள ஏதோ பெரிய அதிசயம் இருக்கு, அதை நான் இப்போ பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவனுக்கு நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குது. கதவு திறந்த உடனே, பொன்னா நீ முதல்ல உள்ள போ, தீவர்த்திய நல்லா தூக்கிப்பிடி, சுவருக்கு ரொம்ப சமீபமாக கொண்டு போகாத, தீவர்த்தி புகையினால சித்திரங்கள் கெட்டு போயிடும்னு சொல்றாரு மகாராஜா. பொன்னனுக்கு பின்னால பார்த்திபமகாராஜா விக்ரமனுடைய கையை பிடிச்சிட்டு வர்றாரு.
குழந்தாய், பூட்டி வைத்திருக்கும் இந்த மண்டபத்தில்
உள்ள என்ன இருக்கிறது என்று பல தடவை என்ன நீ கேட்டிருக்க. உனக்கு இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் இந்த சித்திரங்களை காட்டணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போதே காட்ட வேண்டிய அவசியம் வந்து விட்டது. மண்டபத்தை நான் வேணும்னே தான் இருளடைஞ்ச மாதிரி வச்சிருந்தேன். இதுக்குள்ள என்ன தவிர வேற யாருமே வந்தது கிடையாது. என்ன சித்திரம், அது எதை குறிக்குதுன்னு பொன்னனுக்கு தெரியல. தீவத்தியை தூக்கி பிடிக்கிறார். அங்க இருக்கிற சுவர்கள்லையும் பார்த்தா சித்திரங்கள் தான் தீட்டப்பட்டிருக்கு. ஆனா இந்த செவத்துல இருக்கக்கூடிய சித்திரங்களை நீ பார்த்ததில்லை இல்லையா பொன்னா, நேரப்படி தீவட்டிய அப்படின்னு சொல்றார். மகாராஜா சொல்ற விஷயத்த கவனமா கேட்டுட்டு இருந்த பொண்ணு தீவட்டிய மேல தூக்கி பிடிக்கிறோம். அந்த முதல் சித்திரத்தை பார்க்குழந்தாய், அதில் என்ன தெரிகிறது கேட்கிறாரு மகாராஜா. யுத்தத்திற்கு படை கிளம்புகிறது. ஆஹா, எவ்வளவு பெரிய சைன்யம், தேர்கள், குதிரைகள், எவ்வளவு காலாட்படைகள் என்று விக்ரமன் ரொம்ப வியப்போட சொல்றார்.
திடீரென்று விக்ரமன் அப்பா என்று அழைத்துவிட்டு தயங்கினான். என்ன குழந்தாய், என்ன வேண்டுமோ கேள் என்று சொல்கிறார் மகாராஜா. ஒன்றுமில்லையப்பா, இவ்வளவு அழகான சித்திரங்களை எழுதியது யார் என்று கேட்டேன்.
என் கையினால் நானே எழுதிய சித்திரங்கள் தான் இவை. இவை 12 வருஷம் காலமா இரவிலும் பகலிலும் தூங்கும் பொழுதும் விழித்திருக்கும் பொழுதும் நான் கண்டு வந்த கனவுகளை தான் இங்கே எழுதியிருக்கிறேன். நன்றாய்ப்பார், யாருடைய சைன்யங்கள் இவை தெரிகிறதா? ஆஹா, தெரிகிறது. புலிக்கொடி போகிறதல்லவா? சோழ ராஜ்யத்தின் படைகள் தான் இவை. ஆனால் அப்பா என்று மறுபடியும் தயங்கினான் விக்ரமன். என்ன என்ன கேட்க வேண்டுமோ கேள் விக்ரமா.
அவ்வளவு கம்பீரமாக நடந்து போகும் அந்த படையின் அந்த பட்டத்து யானையின் மேல் யானைப்பாகன் மட்டும்தானே இருக்கிறான்? அம்பாரியில் யாரும் இல்லையே அப்பா. நல்ல கேள்வி கேட்டாய். வேண்டுமென்றேதான் அப்படி யானையின் மேல் யாரும் இல்லாமல் விட்டிருக்கிறேன். இந்த சோழ வம்சத்திலே எந்த தீரன் இந்த மாதிரி பெரிய சைன்யத்தை திரட்டிக்கொண்டு திக்விஜயம் செய்வதற்காக கிளம்பி போகிறானோ அவனுடைய உருவத்தை அந்த யானையின் மேல் எழுதணும் குழந்தாய். தற்போது இந்த சோழ ராஜ்யம் ஒரு கை அகலமுள்ள சிற்றரசாகத்தான் இருக்கிறது. வடக்கே பல்லவர்களும் தெற்கே பாண்டியர்களும் மேற்கே சேரர்களும் இந்த சோழ நாட்டை நெருக்கி சிறைப்பிடித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நாடு எப்போதும் இப்படி இருந்ததில்லை. ஒரு காலத்தில் நம்முடைய வம்சம் மிக புகழ் வாய்ந்திருந்தது. விக்ரமா, உன்னுடைய மூதாதையர்களிலே கரிகால் வளவனும் நெடுமுடிக்கிள்ளியும் முதலில் மகாவீரர்களாக இருந்திருக்கிறார்கள். சோழர் என்ற பெயரை கேட்டதும் மாற்றரசர்கள் நடுங்கும்படியாக அவர்கள் வீரச் செயல்கள் புரிந்திருந்தார்கள். அப்போது பல்லவர் என்ற பெயரே இந்த தென்னாட்டில் இருந்ததில்லை. சோழ சாம்ராஜ்யம் வடக்கே வெகு தூரம் பரவி இருந்தது. அந்நாளில் பாண்டியர்களும் சேரர்களும் சோழ மன்னர்களுக்கு திரை செலுத்திக் கொண்டிருந்தார்கள். கடல்களுக்கு அப்பால் எத்தனையோ தூரத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் சோழ சக்கரவர்த்திகளுக்கு காணிக்கைகளுடன் தூதர்களை அனுப்பி வந்தார்கள். இப்பொழுது கடல் மல்லை துறைமுகம் பிரசித்தி பெற்றிருப்பது போல அந்நாளில் காவேரிப்பட்டினம் பெரிய துறைமுகமாக இருந்தது. காவேரிப்பட்டினத்தில் இருந்து பெரிய கப்பல்கள் கிளம்பி தூர தூர தேசங்களுக்கெல்லாம் சென்று பொன்னும் மணியும் கொண்டு வந்து சோழ மன்னர்களின் பொக்கிஷத்தை நிரப்பி வந்தன. குழந்தாய், மறுபடியும் இந்த சோழ நாடு அம்மாதிரி மகோன்னத நிலையை அடைய வேண்டும் என்பது என் உள்ளத்தில் பொங்கும் ஆசை. நான் இரவிலும் பகலிலும் காணும் கனவு அதோ அந்த சித்திரத்தை பார். இவ்விதமாக மகாராஜா ஆவேசம் கொண்டவர் போல் பேசிக்கொண்டு மேலும் மேலும் சித்திரங்களை காட்டிக்கொண்டே போனார். சோழ சைன்யம் ஒரு பெரிய நதியை கடக்கும் காட்சி காணப்பட்டது. பிறகு அப்படைகள் பெரியதோர் மலையில் ஏறிச் சென்றன. இம்மாதிரி பல நதிகளை தாண்டியும் பல மலைகளை கடந்தும் பல மன்னர்களை வென்றும் கடைசியில் சோழ சைன்யம் இமயமலையை அடைகிறது. பர்வதராஜாவான இமயத்தின் உச்சியில் சோழர்களின் புலிக்கொடி நாட்டப்படுகிறது. இதற்கு பிறகு சோழ நாட்டின் சைன்யம் தலைநகருக்கு திரும்பி வருவதும் நகரமாந்தர் இந்த வீரப்படையை எதிர்கொண்டு வரவழைப்பதுமான கோலாகல காட்சிகள். இன்னொரு பக்கத்தில் புலிக்கொடி பறக்கும் பெரிய பெரிய கப்பல்கள் துறைமுகத்தில் இருந்து கிளம்பும் அற்புதமான காட்சியை சித்தரித்திருக்கிறது. அந்த கப்பல்கள் தூர தூர தேசங்களுக்கு போய் சேருகின்றன. அந்தந்த தேசங்களின் மன்னர்கள் பரிவாரங்களுடன் எதிர்கொண்டு வந்து சோழ நாட்டின் தூதர்களை உபசரிக்கிறார்கள். கடல் சூழ்ந்த அந்நாடுகளில் சோழர்களின் புலிக்கொடி கம்பீரமாக பறக்கிறது.
புலிக்கொடி பறக்கும் தேசங்களில் எல்லாம் பெரிய பெரிய கோவில்களும் கோபுரங்களும் வானளாவி எழுகின்றன. இத்தகைய அற்புதமான சித்திரங்களே அந்த மண்டபம் முழுவதும் நிறைந்திருந்தன. பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.